நீங்க இங்க பார்க்கிற பல்லுறுப்புக்கோவையில கெழு அப்புறம் அடுக்குக்குறி இந்த ரெண்டு உறுப்புகளையும் அடையாளம் கண்டுபிடிக்கணும். இந்த உறுப்புகளோட கூடுதலா இங்க பல்லுறுப்புக்கோவையை எழுதுறேன். அதாவது டேர்ம்ஸ் அப்படின்னு போட்டு எழுதுறேன். நான் ஒவ்வொரு உறுப்பா எழுத போறேன். இப்போ முதல் உறுப்பான 3x அடுக்கு 2, ரெண்டாவதா கழித்தல் 8x கூட்டப்பட்டிருக்கு. இங்க கழித்தல் அப்படிங்கிறது கழித்தல் செயல் கிடையாது. அதுக்கு பதிலா குறை 8 அப்படிங்கிற எண்ணை கூட்டியிருக்கோம். அடுத்ததா இங்க 7 அப்படிங்கிற எண் இருக்குது. இதைத்தான் நாம பல்லுறுப்புக்கோவை அப்படின்னு சொல்றோம். ஆங்கிலத்துல பாலினாமியல்னு சொல்லுவாங்க. அதாவது பாலி அப்படிங்கிற ஆங்கில வார்த்தைக்கு பல அப்படிங்கிற பொருள் இருக்கு. அதாவது நீங்க ஒவ்வொரு உறுப்பையும் தனித்தனியா பார்க்கலாம். இவற்றைத்தான் நாம உறுப்புகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய கெழு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். கெழு அப்படிங்கிறது எக்ஸோட பெருக்கப்பட்டிருக்கிற எண். அப்படி இல்லைன்னா எக்ஸ் பகுதியில உள்ள எண்ணை குறிக்கும். இங்க எக்ஸ் அடுக்கு 2, இது 3ஆல பெருக்கப்பட்டிருக்கு. ஆக 3 அப்படிங்கிறது முதல் உறுப்போட கெழு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது உறுப்புல பாத்தீங்கன்னா குறை எண் 8 எக்ஸால பெருக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல 8 அப்படிங்கிறது எக்ஸோட கெழு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது இல்லையா? அடுத்ததா வெறும் 7 மட்டும்தான் இருக்குது. வேற எந்த எண்ணும் 7ஓட பெருக்கப்படவே இல்லை. ஆனா 7ஆனது எக்ஸோட பூஜ்ஜியத்தினால் பெருக்கப்பட்டிருக்கிறதா நாம கருதிக்கலாம், அதாவது நினைச்சுக்கலாம். ஏன் தெரியுமா? நமக்கு எக்ஸோட அடுக்கு 0 அப்படிங்கறதோட மதிப்பு 1ன்னு தெரியும். அதனால இந்த மாறாத எண் 7 நாம எக்ஸின் அடுக்கு பூஜ்ஜியத்தின் கெழு அப்படின்னு சொல்லலாம். ஆக இதனையும் நாம கெழு அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணுமே கெழுக்கள் தான் அப்படிங்கிறத நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். கடைசியா ஒவ்வொரு உறுப்போட அடுக்குகளையும் பார்ப்போம். முதல் உறுப்போட அடுக்கு 2, ரெண்டாவதா குறை எண் 8x இருக்கு. இந்த குறை எண் 8xல உள்ள x அப்படிங்கிறது முதல் உறுப்பு. ஆக இதோட அடுக்கு 1. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசி உறுப்பு 7, அதாவது 7 xஇன் அடுக்கு 0. ஆக 7 அப்படிங்கிற தனி உறுப்போட அடுக்கு 0. இவற்றை எல்லாத்தையும் நான் இங்க எழுதுறேன். இவைகள் தான் நமக்கு கிடைச்ச அடுக்குகள்.